சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 6வது ஸ்லோகத்திலிருந்து 8வது ஸ்லோகம் வரை ராமபிரான் வானராள் மூலம் சேது பாலம் கட்டின அந்த வரலாற்றை வில்லூர் சுவாமி வர்ணித்திருக்கிறார். அதுல 6வது ஸ்லோகம் சேது பாலம் கட்ட ஆயத்தமாகக்கூடிய நிலை, அதை வர்ணிக்கக்கூடிய 6வது ஸ்லோகம். அதைத்தான் இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி என்னன்னா, ராமபிரான் விபீஷணனை ஏற்று அங்கீகரித்து விட்டான். அது மட்டும் இல்ல, இப்போதே சேத்துக்கரையில வச்சு லக்ஷ்மணன் மூலம் நீதான் இலங்கைக்கு ராஜான்னு விபீஷணனுக்கு பட்டாபிஷேகமே பண்ணி வச்சுட்டாமா. ஏன்னா விபீஷணன் கைங்கரியத்தை வேண்டிதான் வந்தான், ராமனுக்கு தொண்டு செய்யணும்னு ஆசைப்பட்டு வந்தான். ஆனா பெருமாள் திருவுள்ளம் தன்னை நாடி வந்தவர்களுக்கு கைங்கரியத்தை கொடுப்பதோடு நில்லாமல் இலவச இணைப்பா உலகியல் நன்மைகளையும் சேர்த்து கொடுத்துருவாராம் பெருமாள். அது போல கைங்கரியத்தை வேண்டி வந்த விபீஷணனுக்கு இலவச இணைப்பா இப்பவே நீதான் இலங்கைக்கு ராஜான்னு பட்டாபிஷேகமே பண்ணி வச்சுட்டான் ராமன். இப்போ விபீஷணன் தான் ராமன் கேட்டானா, ஏண்டா நீ கடல்லேருந்து இந்த பக்கம் வந்திருக்கியே, நீயே வழி சொல்லு, இந்த கடலை தாண்டி போவதற்கு என்ன வழி சொல்லுன்னு ராமன் கேட்டான். பெருமாளுக்கு எல்லாமே தெரியும்னாலும் கூட இப்போ அந்த அவதாரம் ஒரு மனித சுவாவத்தை அனுசரித்து விபீஷணன்ட்ட கேட்கிறார். விபீஷணன் ஒரு பதில் சொன்னான். அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். வாருங்கள், அந்த புன்னகையை அனுபவிப்போம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு இந்த 6வது ஸ்லோகத்தை விண்ணப்பிப்போம். அப்திம் தர்த்தும் உபாயமேகம் உச்சிதம் ப்ரூயாமமேதி த்வயா பிருஷ்டோ ராட்சச ராஜதாம் அதிகதோ தத்தாபயோயம் பிரபோ கச்சேஸ்துவம் சரணம் சமுத்திரமிதி யத் த்வாமாக வாக்கியம் ததா முக்தத்வம் ச விசிந்திய தஸ்ய யதபூத் தத்வா கிம் ஏதத் ஸ்மிதம். அதாவது இங்க வில்லூர் சுவாமி வர்ணிக்கிறார், Rama நீ விபீஷணன்ட்ட போய் கேட்ட அப்திம் தர்த்தும் உபாயம், இந்த கடலை கடக்க வேண்டும், அதற்கான வழியை ஏக்கம் உச்சிதம், நல்ல ஒரு சிறப்பான வழியா சொல்லுப்பா. ஏன்னா நீ தான் கடலுக்கு அப்பால இருக்க, நீ இதை கடந்து எப்படி அங்க போகணும்னு நிச்சயமா உனக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால விபீஷணா இந்த கடலை கடப்பதற்கு ஒரு நல்ல வழியா சொல்லுன்னு சொல்லி Rama உச்சிதமான வழியை புரூயாமமேதி துவயா, இந்த வழியை நீதான் எனக்கு சொல்ல வேண்டும்னு நீ விபீஷணனிடம் கேட்டாய். இப்படி நீ கேட்ட நிலையில் பிரிட்டோ ராட்சச ராஜதாம் அதிகதகா, உன்னாலே அரக்கர்களின் தலைவனாக, அதாவது இலங்கைக்கு ராஜாவாக பட்டாபிஷேகம் செய்யப்பெற்ற விபீஷணன், தத்தாபயோயம் பிரபோ, உன்னாலே அபயமளிக்கப்பட்ட, உன் சரணாகதியை ஏற்றேன், கைங்கரியத்தை அனுகிரகம் பண்ணுகிறேன் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட விபீஷணன், உன்னாலே பட்டாபிஷேகம் பெற்ற விபீஷணன் அவங்கிட்ட கடலை தாண்டுவதற்கு உச்சிதமான சிறப்பான வழியை சொல்லுடா அப்படின்னு நீ கேட்ட Rama. அப்ப அவன் ஒரு வழி சொன்னான். என்னன்னா, கச்சேஸ்துவம் சரணம் சமுத்திரமிதி யத் துவாமாக வாக்கியம் ததா.
ராமபிரானே, எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி சொல்றேன். நான் உங்களை வந்து அடைஞ்சு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு என்ன பண்ணேன்? உங்க திருவடியில சரணாகதி பண்ணேன். நீங்க கடலை கடந்து போகணும்னு நினைக்கிறேள். இந்த கடலுக்குன்னு ஒரு அரசன் இருக்கிறான், கடல் அரசன் சமுத்திரராஜன், அவன்கிட்ட சரணாகதி பண்ணுங்கன்னு. நான் உங்களை வந்து அடையறதுக்கு என்ன பண்ணேன்? உங்ககிட்ட சரணாகதி பண்ணேன். நீங்க கடலை கடந்து போறதுக்கு கடலிடமே, கடல் அரசனிடம், சமுத்திரராஜனிடம் நீங்கள் சரணாகதி செய்யுங்கள் என்று விபீஷணன் சொன்னா, அதை கேட்டுட்டு Rama முக்தத்வம் ச விசிந்திய, என்னடா இது இப்படி சிறுபிள்ளைத்தனமா சொல்றானே விபீஷணன் என்று அவன் சொன்ன அந்த சிம்பிளான ஆன்சரை பார்த்து தஸ்ய எதபூத் தத்வாக்கி மேதத் ஸ்மிதம், அப்போ ஒரு புன்னகை செய்தாயே Rama, அதைத்தான் இப்போது நீ வடுவூரில் காட்டுகிறாயான்னு கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தினுடைய கருத்து என்னன்னா, விபீஷணன் Raman கேட்டான், எப்ப அந்த கடலை தாண்டி போகணும், சிறப்பான வழி சொல்லுன்னு. விபீஷணன் சொன்னானா, கடலரசன்ட்ட சரணாகதி பண்ணு, கடலை தாண்டி போயிடலாம்னா. இதை கேட்டு Raman கொள்ளுன்னு சிரிச்சுட்டானா. இப்ப மூன்று விஷயம் இங்கே ராமனுடைய சிரிப்புக்கான காரணம் என்னன்னா, விபீஷணன் சொன்ன வழியை பார்த்துதான் Raman சிரிச்சான். இது என்னடா இந்த ஏழு கடுக்கா வைத்தியம் மாதிரி இருக்கேன்னு. ஒருத்தர் என்ன பண்ணார், ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு வயத்து வலியாம். அவர் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்டார், வயத்தை ரொம்ப வலிக்கிறது என்ன பண்ணலான்னு கேட்டார். அவர் சொன்னாராம், 7 கடுக்கா சாப்பிடு வயத்து வலி போயிடும்னார். அவர் ஏதோ 7 கடுக்கா தற்செயலா சாப்பிட்டுருக்கார், அவர் வயத்து வலி தானா போயிடுத்து. அதை நம்பி இவர் 7 கடுக்கா சாப்பிட்டு இவருக்கு இன்னும் வயிற்று கடுப்பு தான் அதிகமா போச்சான். இது பரவாயில்ல, இன்னொரு கதை சொல்லுவா. ஒருத்தர் வீட்டுல ஒரு பசுமாடு காணா போச்சான். அவர் பக்கத்து வீட்டுல போய் கேட்டாராம், என் பசுமாடு காணா போயிடுத்து, திரும்பி வரணும்னா என்ன பண்ணணும்? அவர் சொன்னாராம், நான் 7 கடுக்கா சாப்பிட்டேன், பசுமாடு திரும்பி வந்துருத்துன்னாராம். இவரும் நம்பி 7 கடுக்கா சாப்பிட்டாராம், சாப்பிட்டா மாடு திரும்பி வருமா என்ன? அந்த மாதிரி விபீஷணன் சரணாகதி பண்ணான்னா அவன் கான்டெக்ஸ்டே வேற. அவன் சரணாகதி பண்ணாங்கிறதுக்காக யார் வேணா யார்கிட்ட வேணா சரணாகதி பண்ணா அது என்ன பழிச்சிருமா என்ன? அதனால Raman பார்த்தானா, இவன் என்னடா இவன் ஃபார்முலா தான் உலகத்துக்கே ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறானே என்று விபீஷணன் சொன்ன ஃபார்முலாவை நினைச்சு Raman சிரித்தான். ஒருத்தர் கேட்டார், அப்புறம் ஏன் சார் விபீஷணன் போய் அவர் ஆலோசனை கேட்கணும்னா, அப்படி இல்லை, நம்ம கோஷ்டிக்கு புதுசா ஒருத்தர் வந்திருந்தாலும் அவரையும் மதிக்கணும், அவர்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்கணும், அதையும் நாம செய்யணும். அதை நாம ஓவர்லுக் பண்ணி பண்ணோம்னா புதுசா வந்தவர் ஐசோலேட்டடா ஃபீல் பண்ணுவார், தன்னை ஏதோ தனிச்சு எல்லோரும் கருதுகிறார்களோ, வேற்று நபராக நடத்துகிறார்களோ அப்படின்னு அவருக்கு தோணும். அப்படி இல்லாமல் இருப்பதற்காகத்தான் விபீஷணன் Raman கேட்கிறான். Raman எது செஞ்சாலும் ஒரு காரணம் இருக்கும். ஆக அவன் சொன்ன வழியை எண்ணி Raman சிரித்தான், சரணாகதிங்கிறது இப்படி 7 கடுக்கா வைத்தியம் மாதிரி ஆகிட்டானேன்னு. ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, அதான் முக்கியமான விஷயம். சரணாகதிங்கிறத யார்கிட்ட பண்ணணும்னா பகவான்கிட்ட தான் பண்ணணும். எல்லாம் வல்ல இறைவன் சர்வேஸ்வரன் ஸ்ரீ ராமபிரான் இருக்கானே, ஸ்ரீமன் நாராயணன், அவன் திருவடியில தான் சரணாகதி பண்ணணும். ஏன்னா அவனுக்கு தான் நம் சரணாகதியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு எளிமையும் உண்டு, சரணாகதி பண்ணவனுக்கு காரியம் சாதிக்கிற அளவுக்கு சக்தியும் உண்டு. நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய எளிமையும் காரியம் செய்யக்கூடிய சக்தியும் இல்லாத ஒருத்தர்ட்ட போய் நம்ம சரணாகதி பண்ணி என்ன பண்றது? ஏன்னா ஒருத்தர்ட்ட சக்தியே இருந்தாலும் எளிமை இல்லைன்னா நம்மளை ஏத்துக்க மாட்டார். எளிமை இருந்தாலும் சக்தி இல்லைன்னா அவரால் காரியத்தை செய்ய முடியாது. அப்போ பகவான்கிட்ட தான் அந்த பரத்வம்ங்கிற பெருமை, சௌலபியம்ங்கிற எளிமை ரெண்டுமே இருக்கு. அவன் திருவடியில மட்டும்தான் சரணாகதி பண்ணணும். ஆனா விபீஷணன் என்ன சொல்றான்? சமுத்திரராஜன்ட்ட போய் சரணாகதி பண்ணுங்கிறான். அந்த கடலரசன்ட்ட எளிமை வேணா உண்டே ஒழிய பகவானுக்குள்ள பெருமையெல்லாம் அவருக்கு வராதே. இறைவன் ஒத்தனுக்கு தான் பெருமை உண்டு. ரெண்டு, சரணாகதி யார் பண்ணணும்னா கைமுதல் இல்லாதவன் பண்ணணும். சரணாகதி பண்றவன்ட்ட கையில வேற எதுவுமே இருக்கக்கூடாது. தங்கிட்ட எந்த கைமுதல் ஒரு புகழும் இல்லாமல் நம்மாழ்வார் பாடுகிறார், என்னான் செய்கேன் யாரே களைகண் என்னை என் செய்கின்றாய் உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன் கண்ணார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய் அடியேன் அருவானாள் சென்னாள் என்னாள் அன்னாள் உனதாள் பிடித்தே செலக்கானே. அப்ப நம்ம கிட்ட எந்த கை முதல்ங்கிறது இருக்கக்கூடாது. வேறு புகழற்றவனாக இருக்க வேண்டும். தன்னால் ஒரு காரியத்தை சாதிக்க முடியாதவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மகாவிஸ்வாசம் கொண்டவன் தான் சரணாகதி பண்ணணுமே ஒழிய, இங்க சரணாகதி பண்றவர் யாரு? எல்லாம் வல்ல ராமபிரான். ராமனை போல எல்லாம் வல்லவன் என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சரணாகதி பண்ணா அது நியாயமா? அப்போ சரணாகதி பண்ணக்கூடிய நாமோ கைமுதல் அற்றவர்களாக பகவான் மட்டும்தான் கத்தின்னு இருக்கணும். துவயி ரக்ஷதி ரக்ஷகை கிம் அன்யைஹி துவயிச்சா ரக்ஷதி ரக்ஷகை கிம் அன்யைஹி. பகவானே நீ காப்பாத்தினாலும் இன்னொருத்தட்ட போகமாட்டேன், ஏன்னா நீயே காப்பாத்துற, நான் ஏன் இன்னொருத்தட்ட போகணும்? நீ காப்பாற்றாவிட்டாலும் இன்னொருத்தட்ட போகமாட்டேன், ஏன்னா நீயே காப்பாத்தலைன்னா வேற யாரால என்ன காப்பாற்ற முடியும்? அப்போ எந்த நிலையிலும் அவனை விட்டு போக மாட்டேங்கிற உறுதியோடு புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு சரணாகதி பண்ணணும். யார்கிட்ட பண்ணணும்னா எளிமை பெருமை ரெண்டும் உள்ள பகவான்கிட்ட பண்ணணும். அப்படி இல்லாம ராமனை போல் எல்லாம் வல்லவன் ஒண்ணுமே இல்லாத சமுத்திரராஜன்ட்ட சரணாகதி பண்ணா அது பலிக்காது. அதுதான் இந்த புன்னகை உணர்த்தும் செய்தி. அதை முன்னாடியே ராமன் புரிஞ்சுனுட்டான். இருந்தாலும் விபீஷணன் பேச்சை கேட்டு சரணாகதி பண்ணான். ஏன்னா அவன் வந்து தனியா ஐசோலேட்டடா ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அதையும் பண்ணி பார்ப்போமே, ஒரு 3 நாள் கடற்கரையில சமுத்திரராஜனை நோக்கி சரணாகதின்னு பெருமாள் படுத்துண்டார். ஆனா சமுத்திரராஜன் வரலங்கிறது வேற விஷயம். ஆனா அது ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது தான் இங்க மெசேஜ். இனி மூன்றாவது, இந்த ஸ்லோகத்தை கேட்போருக்கு என்ன பலன்னா, நமக்கு சரணாகதி நிட்டை பகவானே கதி என்ற அந்த நம்பிக்கையும் உறுதியும் மனத்தில் நன்றாக வளர வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். அப்திம் தர்த்தும் உபாயமேகம் உச்சிதம் ப்ரூயாமமேதி த்வயா பிருட்டோ ராட்சச ராஜதாம் அதிகதோ தத்தாபயோயம் பிரபோ கச்சேஸ்துவம் சரணம் சமுத்திரமிதி யத் த்வாமாக வாக்கியம் ததா முக்தத்வஞ்ச விசிந்திய தஸ்ய யதபூத் தத்வா கிமேதத் ஸ்மிதம் என்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லுவோம். பகவானே ரக்ஷகன், ராமனே ரக்ஷகன் என்ற நம்பிக்கையும் உறுதியும் உள்ளத்திலே வளரும். நன்றி, வணக்கம்.